ஒரு செகண்ட், ஒரே செகண்ட் இந்த பதிவை கேட்டுட்டு போங்க. யாரும் திட்டிறாதீங்க. எதுக்காக இந்த திட்டிறாதீங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணுற விவசாயிங்களுக்கு ஒரு லைக்கு, ஒரு கமெண்ட், ஒரு ஷேர் கொடுக்குறது இல்லைங்க. அப்பப்ப பாத்தியா அப்பப்ப கே கே நவ் அப்படின்னு ஒரு பாட்டு பைத்தியக்காரத்தனமாக இருக்குது. அந்த பாட்டு இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அந்த பாட்டை குத்தம் சொல்லணும் குறை சொல்லணுங்கிறது என்னோட மோட்டிவேஷன் இல்லைங்க.
வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இங்க பாருங்க, இதே தக்காளி போன சீசனுக்கு நூறு ரூபாய்க்கு வித்துச்சு.
கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணுற விவசாயிங்களை ஜனங்க திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க.
போன சீசன் போன சீசனுக்கு முந்தின சீசன் நூறு ரூபாய்க்கு வித்துச்சு.
பாதி ஜனங்க திரும்பி பார்க்குறாங்க, பாதி ஜனங்க திரும்பி பார்க்குறதில்ல.
இந்த தக்காளி இப்ப பத்து ரூபா, வெறும் பத்தே பத்து பத்தே ரூபா.
இந்த மாதிரி ஒரு கிறுக்குத்தனமான பாட்டு இன்றைக்கி காலையில் ஒரு ட்ரெண்டிங்கான வ இப்போது ரெண்டு மூணு நாளாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற வீடியோ ஒன்று பார்த்தேங்க.
இந்த தக்காளி காட்டுக்காரங்க வாங்கல ஆறு ரூபா. உங்ககிட்ட இருந்து எங்கிட்ட இருந்து வரையில விவசாய இந்த கமிஷன் பட்டிக்கு போகையில ரெண்டு ரெண்டு ரூபா ஒவ்வொரு ரூபா வித்து இப்ப எங்க கிட்ட வந்து ஒன்பது ரூபாய்க்கு வித்துருக்கு.
ஒரு க்ளோஸ்அப்பில் ஒரு பொண்ணும் ஒரு பையனும் வாய்க்குள்ளே வாய் வச்சிருக்கிற மாதிரி வீடியோ போட்டிருக்காங்க.
நாங்க பத்து ரூபாய்க்கு போட்டிருக்கோம். இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, ஒரு பாக்ஸ் தக்காளி,
அந்த வீடியோ போட்ட ஒரே நிமிஷத்தில் அத்தனை வியூவர்ஸ், அத்தனை லைக், அத்தனை கமெண்ட்ஸுங்க.
இந்த ஒரு பாக்ஸ் தக்காளி இருநூத்தி ஐம்பது ரூபா.
ஆனால் விவசாய பொருள் மட்டும் விவசாயம் பண்ணாதான் நம்ம மூணு வேளை சாப்பிட முடியும்னு யாரும் யோசிக்கிறாங்க?
இந்த ஒரு பாக்ஸ் தக்காளி இருநூத்தி ஐம்பது ரூபா. இதுல இருபத்தி நாலு கிலோ வரும். இருபத்தி நாலுல இருந்து இருபத்தஞ்சு கிலோ வரும். இந்த தக்காளியில இங்க வாங்க,
எத்தனை பேர் யோசிக்கிறாங்க? விவசாயத்தை பற்றியெல்லாம் யாருக்கும் கவலை இல்லைங்க. ட்ரெண்டிங்கில் என்ன வருது அது மட்டும்தான் ஜனங்க மத்தியில் எப்போவுமே இருக்குது.
இந்த மாதிரி இந்த மாதிரி வேஸ்டேஜும் வருது பாருங்க. இது யாருக்குமே யாருக்குமே ஆடு மாடுக்கு தான் யூஸ் ஆகும்.
பரவலான ஒரு விஷயம். நம்ம மூணு வேளை கஷ்டப்பட்டு விவசாயிங்க உணவு பண்ணி சாப்பிட்ற உணவை விவசாயம் பண்ணி கொடுத்து தான் நம்ம சாப்பிட்றோங்கிற இந்த உணர்வு யாருக்குமே கிடையாதுங்க.
ஆடு மாடுக்கு மட்டும் தான் யூஸ் ஆகும். இந்த மாதிரி எல்லாம் விவசாய பொருள் வேஸ்டா போகுது. ஆனா அதிகமா விற்கிறப்ப தோட்டத்துக்காரங்களையும் கடைக்காரங்களையும் என்னடா இப்படி விலைவாசி வித்தா நாங்க எப்படி சாப்பிடுறதுன்னு கேக்குறீங்க.
இப்போ இந்த ட்ரெண்டிங் தான் கொண்டு போய் வைக்கிறாங்க. இன்னொன்று, வெளிநாட்டுக்கார வீடியோ போட்டான்னா அது ஆணு நம்ம வாய் திறந்து நம்ம இந்திய ஜனங்க பார்க்குறோம், நம்ம இந்தியா நாட் இந்திய நாட்டு ஜனங்க நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா?
இதே மாதிரி இந்த மாதிரி வேஸ்டேஜ் ஆச்சுன்னா கடைக்காரங்க நாங்களாம் எப்படி பொழைக்கிறது, விவசாயம் பண்றவங்க எப்படி பொழைப்பாங்க? இதெல்லாம் ஒரு நிரந்தரமான விலைக்கு வரணும். இதெல்லாம் அரசாங்கத்தை அரசாங்கத்துக்கு பார்வைக்கு போகணும்.
அது ஏங்க நம்ம ஊர் நம்ம ஊரை நம்மளே மதிக்கலைன்னா வெளிநாட்டுக்காரன வீடியோ ம மதிச்சு பார்க்குறீங்க?
மக்களுக்கு ஒரு நிரந்தரமான தக்காளினா இவ்வளவுதான், வெங்காயம்னா இவ்வளவுதான் அப்படிங்கிற ஒரு நிரந்தர நிரந்தரமான விலை வரணும்.
நம்ம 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 நாட்டு விவச விவசாயம் பண்ணாதாங்க நம்ம சாப்பிட முடியும். அது ஏங்க யோசிக்க மாட்டேங்கிறீங்க?
அதுக்காக நான் பாடுபட்டு இந்த இந்த வீடியோ எடுத்து நான் போடுறேன்.
வர வர ட்ரெண்டிங்க்கும் பைத்தியக்காரத்தனமான பாட்டுக்கும் ஒரு பொண்ணு ஒரு பையன் வாய்க்குள்ளே வாய் வச்சு முத்தம் கொடுக்குற வீடியோவில் பயங்கர ட்ரெண்டிங் ஆக்குறீங்க, வைரல் ஆக்குறீங்க.
நிஜமா சொல்றேன், நாங்களும் ஒரு விவசாய கடை, விவசாய காய்கறி கடை நடத்துறவங்க விவசாயம் பண்றோம் தான். இந்த மாதிரி இப்படி ஒரு ஒரு பாக்ஸ் தக்காளியில ஆஹ் இருபது இருபது கிலோ வருதுன்னா பத்து கிலோ தக்காளி வேஸ்ட்.
ஆனால் இந்த மாதிரியான வீடியோக்கள் வந்து ட்ரெண்டிங் ஆக்க மாட்டேங்கிறீங்க, வைரல் வைரல் ஆக்க மாட்டேங்கிறீங்க. விவசாயம் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் உங்கள் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நம்ம வருங்கால சந்ததிகள் நம்ம வீட்டிலேருந்து யாரோ ஒருத்தர் வந்து விவசாயம் பண்ண போனால் தான் அடுத்த சந்ததிக்கு விவசாய பொருள் நிலைக்கும் நீடிக்கும், நிலைக்கும் நீடிக்குங்க.
இருங்க, அது
இல்லைன்னா நம்ம இந்த ட்ரெண்டிங்கு, இந்த பொண்ணும் பையனும், ஒரு லவ் ஸ்டோரி, ஒரு.
கட் பண்ணிக்கோங்க.